இந்த north south divide, Aryan Dravidian, U P வேற, தமிழ்நாடு வேற, மக்கள் வேற எல்லாம். இந்த பிஜேபி நான் முதல்ல கேட்ட கேள்விக்கு இப்போ வர்றேங்க. இவ்வளோ தூரம் நான் சுற்றி அடிச்சுட்டு நம்பரை பேசி டேட்டாவை பேசி அது இதெல்லாம் பேசிட்டு, பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக தமிழ்நாட்டை இந்தியாவோடு இணைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இன்னும் இணையில்லைங்க, இணையல் இது இணையல். ட்ரெயின் பெட்டியில் எல்லா பெட்டியும் சரியாக இணைச்சிங்கன்னா கரெக்டாக லாக்கெல்லாம் போட்டு கரெக்டாக லாக் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த டிரான்ஸ்மிஷன் லாஸ் எங்கேயுமே இருக்காது. இன்ஜின் இன்ஜினுடைய பவர் அப்படியே கடைசி பெட்டி வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டார்ட் அப்ல பின்னாடி இருக்கும், there is a transmission loss failure. ரெண்டாவதுல இருந்து மூணாவதுக்கு வந்துட்டோம், டிரான்ஸ்மிஷன் லாஸ் ஃபெயிலியர். மற்ற ஸ்டேட்டோட கம்பீட் பண்ண முடியாத நிலைமைக்கு வந்துட்டோம், டிரான்ஸ்மிஷன் லாஸ் ஃபெயிலியர். வேற வேற பேசிக்கிட்டு டெல்லியில் மீட்டிங்க்கு தமிழ்நாடு அரசு அட்டன் பண்ண போகிறதில்ல. தொடர்ந்து நான் உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுப்பேன். எஜுகேஷன் மினிஸ்ட்ரி எத்தனை மீட்டிங் நடத்துனாங்க, எத்தனை முறை அமைச்சர் போனார், ஜிஎஸ்டி மீட்டிங்க்கு முக்கியமான மீட்டிங்க்கு அமைச்சர் ஏன் போகல, நிறைய பேசுவேன். ஏன்னா அங்கே போய் நீங்கள் திராவிட மாடல்னா யோகிஜி பொழந்து எடுத்துருவார். ஏன்னா அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் பக்கத்தில் இருப்பார். என்னது திராவிட மாடல்? அடே தம்பி, அந்த டேட்டா ஓப்பன் பண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு ரெவன்யூ என்ன, ஏர் ரெவன்யூ என்ன பேசு. ஆனால் இல்லைண்ணே, தமிழ்நாட்டுக்குள்ள டைலாக் விட்டோம், தெரியாமல் நீங்கள் வந்திருப்பீங்கன்னு தெரியலங்கண்ணே. உங்கள்கிட்ட ஏர்போர்ட் எவ்வளோ இருக்கு? அண்ணே ஒரு ஆறுண்ணே, அதில் ரெண்டு ஓடல மூணு ஓடுதுண்ணே, என்கிட்ட பதினொன்று அப்படிம்பாரு. பாப்புலேஷனு அண்ணா எட்டரை கோடிண்ணே, இருபத்தி ரெண்டு கோடி பார்த்துக்க. அதனால் இங்கே இந்த அமைச்சர்கள்லாம் அங்கே போய் பூச்சாட்டி காட்ட முடியாது, வச்சு செஞ்சு பெடல் எடுத்துருவாங்க. ஆனால் நம்ம அமைச்சர்கள் அப்படிப்பட்ட அமைச்சர்கள் தான் போட்டிருக்கோம், அப்படிப்பட்ட அமைச்சர்கள் தான். அப்படியே வந்தார், காரில் பின்னாடி சீட்டில் போட்டி போட்டு அவரு தான் என் கூட முப்பது வருஷமா உட்கார்ந்தார். அவரு குடியா ஃபினான்ஸ், அவரு குடியா, ம் திறமை இருக்கா வா தம்பி, இல்லாட்டி போயிட்டே. அதனால் சகோதர சகோதரிகளை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் வேலை முழுமையா தமிழ்நாட்டினுடைய சக்தி வெளிப்படாமல் இருக்கு. ஏன்னா அதனால தான் நாம வளர்ந்த மாநிலம்னு சொன்னா கூட நிட்டி ஆயோக்கினுடைய பேக்வேர்டு டிஸ்ட்ரிக்ட், ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ல இன்னைக்கு இரண்டு மாநில இரண்டு மாவட்டம் தமிழ்நாட்டில இருந்து இருக்கு. இரண்டு மாவட்டம் நிட்டி ஆயோக்கினுடைய ஆல் இந்தியா இண்டிகேட்டர்ஸ்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தில் இரண்டு மாவட்டம் வந்து பேக்வேர்ட் இண்டிஸ்ல நாம் இருக்கோம். காரணம் எல்லாமே இங்க சமமா வரலீங்க, வளரலீங்க, எல்லாத்தையும் சமமா வளர்க்க விடல. ராமநாதபுரமும் விருதுநகர் மாவட்டமும் இன்னைக்கு இந்தியாவில் ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட், நிட்டி ஆயோக் பேக்வேர்ட் டிஸ்ட்ரிக்ட்ல தனி கவனம் மத்திய அரசு கொடுக்குறாங்க. கொங்கு பகுதி இன்னைக்கும் தமிழ்நாட்டில் பல்க் ஆஃப் the pulling Kongu பகுதி பண்ணுது. ஏன்னா நேச்சுரல் ஆர்கானிக் கிளஸ்டர்ஸ், பொள்ளாச்சி போயிட்டீங்களா காயர் கிளஸ்டர், கோயம்புத்தூர் வந்துட்டீங்கன்னா ஏழு டிஃப்ரெண்ட் கிளஸ்டர், வெட் கிரைண்டர் இருக்கு, இந்தியாவினுடைய நாற்பது சதவீதம் ஆட்டோமொபைலுடைய காம்பனன்ட்ஸை கொடுக்குது.
ஈரோடு, அதுவும் தெலங்கானா, ஈரோடும் தெலங்கானாவில் இருக்கக்கூடிய இன்னொரு மாவட்டம் தான் இந்தியாவில் நாற்பது சதவீதம் மஞ்சளை கொடுக்குது. அவினாசி போயிட்டீங்களா? நிசாமாபாத். அவினாசி போயிட்டீங்களா? Powerloom, handloom, Somanur powerloom, Tiruppur hosiery, natural organic cluster full இன்ஜின்ல அடிச்சு தட்டி வீசிட்டு இருக்காங்க. பல்க் ஆஃப் the எம்ப்ளாய்மெண்ட்டை ஜென்ரேட் பண்ணுது. இதை வச்சு இவங்க திராவிட மாடல் ஓட்டிட்டு இருக்காங்க. முழுமையா எல்லா இடத்துக்கும் இந்த டெவலப்மெண்ட்டை கொண்டு போக தெரியல, கொண்டு போக முடியல. நாங்குநேரியில இருபது ஆண்டுகளுக்கு முன்பு திமுக இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டருக்காக ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் எடுத்து இன்னைக்கு ஒரு இண்டஸ்ட்ரி அந்த கிளஸ்டருக்குள்ள இல்லை. நீ பவானி சாகர் டேம்ல இருந்து பத்து கிலோமீட்டர்ல இருக்கிற அன்னூர்ல அவ்வளவு தண்ணி இருக்கிற ஏரியால ஒரு பக்கம் ஹெக்டேர் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இருபத்தி எட்டு லட்சம் ஹெக்டேர் குறைஞ்சிருக்கு விவசாய நிலம். அங்க வந்து அந்த விவசாய நிலத்தை மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கரை கொடுக்குறவனுக்கு மனசாட்சி இருக்கா? மனசாட்சி இருக்கா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்க பிரச்சனைகள், தீர்வு சொல்லக்கூடிய நிலைமை உங்களுக்கு இல்லை. So intellectual rigour Bharatiya Janata கட்சி இரண்டாவது கொண்டு வர முடியும் என்பது இந்த மேடையில் நான் வைக்கக்கூடிய வாதம். இன்டலெக்சுவல் ரிகர், ஒரு அறிவுபூர்வமான அரசியல். அதை யோசிச்சு எப்படி நாடு மூவ் ஆகுது, எங்க போகணும், குரோத் கர்வ் எப்படி இருக்கு, எங்க நாம் எதை கரெக்ட் பண்ணணும், இன்டலெக்சுவல் பாலிடிக்ஸ். மூன்றாவது, அது எப்படிங்க பாரதிய ஜனதா கட்சி வந்தா மட்டும் இந்து முஸ்லீம் சண்டை போடுவாங்க? இந்து முஸ்லீம் எப்ப இருந்து சண்டை போடுறாங்க? மகாத்மா காந்தி போய் உண்ணாவிரதம் இருப்பார் நௌகாலில், பெங்கால். ஐயோ இந்து முஸ்லீம் சண்டை போடுறாங்க, நீங்களாம் சண்டை போடக்கூடாது, நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க போறேன். அதுக்கப்புறம் நேருவும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்கள போய் கன்வின்ஸ் பண்ணல, காந்தி நீங்கள் உண்ணாவிரதம் இருக்காதீங்க, பெங்கால் எல்லாம் அமைதியாக இருப்பாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். அகமதாபாத்தில் பிரச்சனையா மகாத்மா காந்தி போய் உண்ணாவிரதம் இருப்பார், என்ன இந்து முஸ்லீம் சண்டை போடுறீங்க? இது எப்ப ஆரம்பிச்ச பிரச்சனை? புள்ளி விவரத்தின்படி டெல்லியில ஆட்சியில யார் இருந்தா இந்து முஸ்லீம் வயலன்ஸ் அதிகமா இருக்கும், யாருடைய ஆட்சியில பாம்பு பிளாஸ்ட் நடக்கும், யாருடைய ஆட்சியில இன்டர்னல் செக்யூரிட்டி த்ரெட் இருக்கும், யாருடைய ஆட்சியில நக்சலிசம் எல்லா பக்கமும் பறந்து விரிந்து கிடப்பாங்க, யாருடைய ஆட்சியில இன்டர்னல் செக்யூரிட்டி ஒரு கேள்விக்குறியா இருக்கும், யாருடைய ஆட்சியில கோயம்புத்தூர்ல சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொல்லக்கூடிய சூசைட் வெடிப்பு நடக்கும், யாருடைய ஆட்சியில கோயம்புத்தூர் வெடிப்பு தொண்ணூத்தி எட்டுல நடந்து ஐம்பத்தொன்பது பேர் இறப்பாங்க. டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா யாரோட ஆட்சியில் நடக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் எங்க நடக்குது? எங்க நடக்குது? எங்கேயாச்சும் நடந்திருக்கு? புள்ளி விவரத்தின் அடிப்படையில் கர்நாடகா பிஜேபி வந்துச்சுங்க, இந்து முஸ்லீம் எல்லாம் கத்தி எடுத்து குத்திட்டான் செத்துட்டான். எங்க நடக்குது? ஏன் நடக்கணும்? எதுக்கு நடக்கும்? உத்தரப்பிரதேசம் நடக்குதா? அதான் அவங்க சொன்னாங்களே, நம்ம ரங்கராஜ் பாண்டியன் சொன்னார், ரெண்டு இடம் தம்பே, கீழே மேலே பார்த்து. அதான் இந்த முறை நான் பார்த்த ஒரு இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் ஒரு போலீஸ்காரங்கிட்ட பேசிட்டு இருப்பார், ஏய் கவுண்டிங் மட்டும் முடிட்டு உன்னை வச்சு செஞ்சிடறேன் அப்படின்னு. இந்த முஸ்லீம் வந்து எல்லா முஸ்லீமும் ரெப்ரசன்ட் பண்றவங்க கிடையாது. The fundamentalist of a particular community. அவங்களோடு மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே பிரச்சனை இருந்திருக்கிறது.
ஆட்சி எல்லாம் வந்ததுக்கப்புறம் இல்லை யோகிஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் பாலிடிக்ஸு, யோகிஜிக்கு வந்து deputy chief minister, Yogiji cooperation இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. வரலாறு காணாத அளவுக்கு இமாலய வெற்றியை பெற்ற உடனே நிறைய நண்பர்கள் கையில் பிளேட்டோட I surrender don't shoot me அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஏன் இரும்பு கரம், இரும்பு கரம். இது ஓட்டு பாலிடிக்ஸா, இதில் பண்ணால் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டா, இங்கே கை வச்சா இந்த தொகுதியில் ஓட்டு போயிருமா, தட்டி தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கார், அவ்வளோதான், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி இங்கே கொண்டு வரும். தட்டி தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கும். இதை யோசிச்சு இதனால ஓட்டு போகுமா, இதை நம்ம செஞ்சா நமக்கு வந்து இழப்பு வருமா, ஏன்னா தட்டி தூக்கி போட வேண்டிய நேரம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. நிர்பயா மாதிரி வார வாரம் நடந்துகிட்டு இருக்கு. நிர்பயா மாதிரி வார வாரம் நடக்குது, வார வாரம். நமக்கு அதிர்ச்சி அளிக்குது. ஸ்கூ ஒரு சினிமாவுக்கு போயிட்டு ஒரு பொண்ணு வர்றாங்க ஒரு மாவட்டத்தில், நைட்டு ஆட்டோ பிடிக்கிறாங்க, நடக்குது. நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா நம்ம ஊரில் இதெல்லாம் நடக்குது. கத்தி எடுத்துட்டு தலையை வெட்டிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. கேட்டால் அது ஒரு ஹீரோயிசம். இப்போ செல்ஃபி எடுத்து இன்ஸ்டாகிராம் ரீலும் போடுறான். ஹையஸ்ட் ஜாதி கலவரம் பெர் கேபிட்டா என்சிஆர்பி டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதல் மூன்று மாநிலத்தில் இருக்கும். ரேப் முதல் மூன்று மாநிலம். அர்பன் மெகா சென்டர்ஸ்ல bodily crime, rape, murder, bodily crime முதல் மூன்று மாநிலம். எங்க நீங்க அமைதியை கொடுத்தீங்க? திராவிடத்தினால எங்க ஜாதி ஒளிஞ்சிச்சு? திராவிட கட்சி ஆதிக்கனால எங்க மக்களுக்கு அமைதி வந்துச்சு? ஒன்னை காணாம. ஏன்? ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இதனால இந்த சமூகம் பாதிக்கப்படுமா, ஓட்டு வருமா, ஓட்டு போகுமா, இவங்க என்ன நினைப்பாங்க, எப்படி போய் சொல்றது, எதுக்கு? தப்பு பண்ணா தட்டி தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் அரசு கொடுத்துருக்கு, அதற்கு தானே செங்கோல் உங்க கையில இருக்கு. அதைத்தான் மோடிஜி செய்றார், அதைத்தான் இங்க எங்க வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எங்க பிரச்சனை அதுல வருது? இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் நான் காவல்துறையில பத்து வருஷம் இருந்திருக்கிறேன், கண்ணில் தண்ணி வரும். ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு இஸ்லாமிய பெண் வரமாட்டான். நான் பல போலீஸ் ஸ்டேஷன் ரிவ்யூ போகும்போது கேட்பேன், என்ன அது ஒரு கம்ப்ளைண்ட் கூட இஸ்லாமிய பெண்ணை காணா, பாப்புலேஷன் இருபது பர்சன்ட் இருக்கு, அவங்க வரமாட்டாங்க சார். சப் இன்ஸ்பெக்டர்ல ஏன் வரமாட்டாங்க? அதெல்லாம் ஜமாத்லேயே முடிவு பண்ணிக்குவாங்க சார். ஜமாத்ல என்னையா முடிவு பண்ணுவாங்க? எல்லாத்தையும் ஜமாத் தான் சார் முடிவு பண்ணுவாங்க. ஒரு பேரலல் சிஸ்டம் ஆஃப் கவர்னன்ஸ் ஒரு நாட்டில். தலாக் தலாக் தலாக், எதுக்காக தலாக் தலாக் கொண்டு வந்தோம்? உனக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, முதல் தலாக் சொல்லு, முப்பது நாள் வெயிட் பண்ணு, உங்களுக்குள்ள சுமூகமா உறவு வரலையா மறுபடியும் தலாக் சொல்லு, உங்களுக்குள்ள மறுபடியும் சுமூக உறவு வரலையா அறுபது நாள் வெயிட் பண்ணு, மூன்றாவது தலாக் சொல்லு, உங்களுக்குள்ள உறவு பிரிஞ்சது. இதான் தலாக். நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? காங்கிரஸ் ஆட்சியில ஷாபானு வச்சு வாட்ஸ்அப்ல தலாக் தலாக் தலாக், குரானுக்கு எதிரானது, ஹதீத்துக்கு எதிரானது, அனைத்துக்கும் எதிரானது. இதை ஒரு மோடி தேவைப்பட்டார். எழுபத்தஞ்சு ஆண்டுகள் கழிச்சு ஒரு மோடி வந்து யோ இது குரானுக்கே எதிரானது யார்?
இது ஷுராக்கு எதிரானது, ஹதீத்துக்கு எதிரானது, அனைத்து ஸ்காலரும் எதிரானதுங்கிறாங்க. என்னையா பேசிட்டு இருக்கேன்? தட்டி தூக்கி போடுங்க பார்த்துடலாம். இஸ்லாமிய பெண்கள் எத்தனை பேர் ஓட்டு முதன் முதலா போலீஸ் ஸ்டேஷன் வந்து சொல்றாங்க, சார் கொடுமைப்படுத்துறாங்க சார், தூக்கி உள்ள வைங்க சார் அவனை. தைரியம் எங்கிருந்து வந்துச்சு? நேற்று ராம்பூர்ல பிஜேபி எப்படி அசாம் கான் தொகுதியில ஜெயிச்சது? அசாம் கான் தொகுதியில் பெரிய புள்ளி விவர புள்ளிகள்லாம் நிறைய பேர் இங்க இருக்காங்க. ஐம்பது சதவீத மைனாரிட்டி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய தொகுதியில் ஏன் இஸ்லாமிய பெண்கள் சொன்னாங்க, போய வெளியே போய் பிஜேபி ஓட்டு போடுறாங்க. சும்மா இவனுக்கு வந்து நாலு பேர் உட்கார்ந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணி பஞ்சாயத்து பண்ணி என்னை வந்து இதை போடக்கூடாது அதை போடக்கூடாது இப்படியே நீ பண்ணி பண்ணி பஞ்சாயத்து பண்ணி என் குழந்தைக்கு இண்டிபெண்டன்ஸ் இல்லை, எனக்கு ஃப்ரீடம் இல்லை, என்னையா பேசுறேன்? உண்மையாலுமே மைனாரிட்டி சமுதாயத்திற்கு சுதந்திரம் கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. நான் ஆணித்தரமா இந்த மேடையில சொல்லுவேன், ஃபேக்டோட சொல்ல முடியும். நீங்க என்ன கதை எங்க நூற்றுக்கீங்க? பாரதிய ஜனதா கட்சி வந்துச்சுன்னா கலவரம் வந்துடும், கத்தி எடுத்து குத்தி குடலெல்லாம் வெளியே வந்து அப்படியே ரத்த காட்சியா தமிழகம் மாறி ஐயோ நான் ஓட்டு போடக்கூடாது. கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு பேசுங்கன்னு தான் சில பேர்த்த பார்த்தா சொல்லணும். இன்னைக்கு குஜராத்ல நேற்று நடந்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். பன்னெண்டு தொகுதிகள் வந்து முஸ்லீம் டாமினேட்டட் தொகுதி. ஒரு குறிப்பிட்ட அதிகமான பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷன் இஸ்லாமியர்கள். போன டைம் காங்கிரஸ் வந்து அதிகமாக ஜெயிச்சிருந்தாங்க, பன்னெண்டுல நான்கு, குஜராத்லேயே பன்னெண்டுல நான்கு, பன்னெண்டுல எட்டு பிஜேபி. இன்னைக்கு இன்னும் ஒரு படி போய் பன்னெண்டு மைனாரிட்டி டாமினேட்டட் தொகுதியில இன்னைக்கு பன்னெண்டுல பத்து பிஜேபி. அப்படின்னா காங்கிரஸ் உருவியாச்சு. நீ இத்தனை நாளா என்ன ஓட்டிட்டு இருந்த? மைனாரிட்டி சகோதரர்களை காப்பாற்ற வேண்டும், ஷாபானு ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து ராஜீவ்காந்தி கான்ஸ்டிடியூஷனல் ப்ராசஸை அமெண்ட் பண்ணார். இன்னைக்கு பன்னெண்டு இஸ்லாமிய தொகுதியில பத்து தொகுதி குஜராத்ல எங்க கிட்ட. போன டைம் எட்டு இருந்தோம், அந்த டைம் பத்து, அடுத்த முறை பன்னெண்டுக்கு பன்னெண்டு, அடுத்த டைம் அது இருநூத்தி எண்பத்தி ரெண்டு தான். இந்த ஒன்று ரெண்டு விடுறதும் கிடையாது. சரி சார், எஸ்சி எஸ்டி பத்தி கொஞ்சம் பேசுமே சார், நம்ம கட்சி தான் அப்படி இப்படின்னு சொல்றாங்களே, எஸ்சி எஸ்டி மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க? எஸ்சி எஸ்டி மக்களுடைய தொகுதி எடுத்து பார்த்தோம்னா ரிசர்வேஷன் தொகுதி எண்பது சதவீதம், எண்பத்தி அஞ்சு சதவீதம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி. இங்க மட்டும் இல்லைங்க, யூபியில ஹரியானால ஒரு ஒரு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் போகுதோ இந்தியா ஃபுல்லா பட்டியலின சமுதாய மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்துட்டாங்க. எஸ்டி மக்கள் பிர்சா முண்டாங்கிற ஒரு மனுஷனையே மறந்தாச்சு. அதற்கு ஒரு மோடி தேவைப்பட்டு பிர்சா முண்டாவுடைய விழாவை கொண்டு வந்து எஸ்டி மக்களுக்காக ஒரு நாளை ஒதுக்கி பிர்சா முண்டாவை வச்சு முதன் முதலாக எஸ்டியிலிருந்து சமுதாயத்திலிருந்து பழங்குடியினத்திலிருந்து ஒரு குடியரசுத் தலைவர், இதற்கு முன்னாடி பட்டியலின சமுதாயத்திலிருந்து ஒரு குடியரசுத் தலைவர். இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. எல்லாருக்கும் தெரியுது இன்க்ளூசிவ் கவர்மெண்ட், எல்லா ஜாதி எல்லா மதத்தையும் மோடி கூட எடுத்துட்டு போறார், யாருமே இல்லை. இதை சொல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதனால தான் அந்த இன்டலெக்சுவல் இந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர்த்த கூப்பிட்டுருக்கோம். நீங்க சொல்லணும், நீங்கள்லாம் உங்க ஏரியால ஒப்பீனியன் மேக்கர்ஸ். நாளைக்கு ஒருத்தன் கதை விடுவான், டேய் அண்ணாமலை என்ன சொன்னாரா அந்த மீட்டிங்ல, என்னடா அந்த ரிப்போர்ட்டை எர்றா நீயா நானான்னு பார்த்துடலாம். அல்லது ரங்கராஜ் பாண்டே என்ன சொன்னார், என்னையா நீ பேசுற, அவங்க சொன்னாங்க என்னையா பேசுற. இங்க வந்தவங்க யாருமே பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு பேசு, அதுக்காக அவங்கள கூப்பிடல, அவங்க சொல்ல போறதும் கிடையாது. ஏன்னா அவங்க பிஜேபி ஆட்கள் இங்க வந்து ஸ்பீக்கர்ஸ் யாரும் கிடையாது. தேஜஸ்வி சூர்யாவும் என்னையும் தவிர இங்கே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் யாருமே இங்கே இல்லை. அவங்கள ஏன் கூப்பிட்டுருக்கோம் நாங்க? அந்தந்த ஃபீல்டில் அவங்க ஒப்பீனியன் மேக்கர்ஸ், அவங்களுடைய அன்பயஸ்டு கருத்தை கேட்போமே. அவங்க அன்பயஸ்டு கருத்தை சொன்னால் அதிலிருந்து என்ன இங்கே பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு அவங்க கருத்திலிருந்து ஒப்பீனியன் நீங்கள் ஃபார்ம் பண்ண முடியும். அதற்காகத்தான் இத்தனை பேர் வந்து நமக்கு பேசியிருக்காங்க. சரி, நம்ம மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் டேட்டாவை கொடுப்போம். இல்லை சார், தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், பொருளாதாரத்தில் முன்னேறிய மாநிலம்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க சார், ஏதோ ஏர்போர்ட்டை யோகிச்சு தெரியாமல் ரெண்டு கட்டி விட்டுருப்பாரு, இப்படிலாம் நீங்கள் சொன்னால் எப்படி? சரி, நம்ம தமிழ்நாடு எவ்வளவு வருமானம் சம்பாதிச்சுன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ள நமக்காக எவ்வளவு வருமானம் சம்பாதிச்சோம்? ஏன்னா டைரக்ட் டேக்ஸ் நம்ம கட்டுறோம், டெல்லிக்கு போயிருது, அங்கிருந்து பிரித்து நமக்கு டேக்ஸ் டெவலப்மெண்ட்ல கொடுக்குறாங்க. இன்டைரக்ட் டேக்ஸ் தான் ஸ்டேட்னுடைய ஓன் ரெவன்யூவாக இருக்கு. இரண்டாயிரத்தி பத்து பதினொன்று பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் மாநிலமாக இருந்தது மகாராஷ்டிரா. இரண்டாயிரத்தி பத்து பதினொன்று அப்போ ஆட்சியில் யார் இருந்தாங்க? திமுக இருந்தாங்க. அப்போ மார்த்தட்டி சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா, ரெண்டாவது நாம அப்படின்னு. மகாராஷ்டிரா அந்த ஒரு வருடத்துல ஓன் டேக்ஸ் ரெவன்யூ சம்பாதிச்சது எழுபத்தி அஞ்சாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி. இரண்டாவது தமிழ்நாடு நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எண்பத்தி இரண்டு கோடி, நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி தமிழ்நாடு. உத்தரப்பிரதேசம் நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூறு கோடி, கர்நாடகா முப்பத்தி எட்டாயிரம் கோடி, குஜராத் முப்பத்தாறாயிரம் கோடி. அதாவது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இன்டைரக்ட் இன்டைரக்ட் ரெவென்யூ ஸ்டேட்டுக்குள்ள நாம மொபிலைஸ் பண்ண ரெவென்யூல நம்பர் டூ இன் இந்தியா. இன்னைக்கு பன்னெண்டு ஆண்டுகள் தாண்டி நம்ம ரங்கராஜ் பாண்டியன் சொன்னார், இந்த கட்சி வந்துச்சு அந்த கட்சி வந்துச்சு, பன்னெண்டு ஆண்டுகள் எப்படி எல்லாம் மாறுச்சுன்னு. ஸோ பன்னெண்டு ஆண்டுகள் எப்படி எக்கானமி மாறி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பன்னெண்டு ஆண்டுல ஃபர்ஸ்ட் மாநிலம் அதே மகாராஷ்டிரா தொடர்ந்து இருக்கு. எழுபத்தி அஞ்சாயிரம் கோடி சம்பாதிச்ச மகாராஷ்டிரா இன்னைக்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு கோடி, இருநூத்தி பதினாறு சதவீதம் வளர்ந்திருக்கு. இரண்டாவது ஒரு சின்ன பிரச்சனை என்ன ஆகி போச்சுனாங்க, யூபி நம்மளை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவதுக்கு போயிடுச்சு இந்த வருஷம். உத்தரப்பிரதேசம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. நான் தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை எழுப்பிவிட்டாங்க, தட்டி தூக்கி எழுப்பிவிட்டு, என்னடா தம்பி இருபத்தி ரெண்டு கோடி மக்களை வச்சுக்கிட்டு என்ன தூங்கிட்டு இருக்கேன். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. தமிழகம் இந்த பத்து ஆண்டுகள்ல செகண்ட்ல இருந்து தேர்டுக்கு ஸ்லிப் ஆகி ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் கோடி. அதாவது யூபி இருநூத்தி அறுபத்தி எட்டு சதவீதம் வளர்ந்திருக்கிறது பத்து ஆண்டுகள்ல. தமிழகம் நூத்தி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வளர்ந்திருக்கிறது. கர்நாடகா ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கோடி. நம்ம கேப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு நாலு வருஷத்துல இதே ஸ்பீட்ல போனா ஓவர்டேக் பண்ண போறாங்க. நூத்தி எண்பத்தி ஒன்பது சதவீதம் வளர்ந்திருக்காங்க. இது எதற்கு பயமுறுத்துறதுக்கு சொல்லிங்க. டெக்டோனிக் ஷிஃப்ட் கண் முன்னாடி நடக்குது, கண் முன்னாடி நடக்குது. அப்படியே அந்த ஸ்டேட் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்றாங்க, கரப்ஷனை குறைக்கிறாங்க, is of doing பிஸ்னஸ்ல மேல வந்துட்டாங்க. சிங்கிள் விண்டோ சிஸ்டம், யார் வேணாலும் வாங்க வாங்க, இருபது பர்சன்ட்லாம் கொடுக்க வேண்டாம், முப்பது பர்சன்ட்லாம் கொடுக்க வேண்டான்னு. நீங்க நேரா வாங்க, ஒரு சிங்கிள் விண்டோ போனீங்கன்னா கையெழுத்து போட்டு வாங்க, நேரா இண்டஸ்ட்ரி ஆரம்பிங்க சார், எங்க சார் அங்கெல்லாம் போறீங்க, கொண்டு வந்து கட்டுங்க. அதனுடைய வேகத்தை இப்போது பார்க்க ஆரம்பித்து விட்டோம். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கலவை, இது ஒரு கம்ப்ளீட் மிக்ஸ். ஒரு பக்கம் தமிழ்நாடு வந்து ஒரு ஐசோலேஷனிஸ்ட் மெஷர் எடுத்திருக்கோம், தனிமையாக ஒதுங்க ஆரம்பிக்கிறோம். எங்களுக்கு யாரும் வேண்டாம்ப்பா, நாங்கள் தனி தான், நாங்கள் இன்னும் பெரிய ஆளாக தான் இருக்கோம், பார்த்துக்கலாம்ப்பான்னு. இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இந்த பழைய பண்ணையாரெலாம் இருப்பாங்க. கிராமத்துக்கு போனால் சொன்னா, யாருண்ணே? அண்ணே பண்ணையாருண்ணே. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பண்ணையாருன்னு சொன்னியாப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் அப் பையன் வந்து ஒரே வீட்டில் உட்காந்து பண்ணையாருடைய மொத்த சொத்தை ஒரு செல்போனில் வச்சிருக்கேன்னு சொல்லலையாப்பா அப்படிங்கிற மாதிரி மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் சகோதர சகோதரிகளை, இந்த உண்மையை பேச வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். Tamilnadu is decelerating. வேகமாக போன இது இப்போ அப்படியே ஸ்பீடு குறைய ஆரம்பிக்குது.